குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையாக இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனையும் இன்றைய நாளுக்குண்டான பஞ்சாங்க நிலைகளையும் இன்றைய நாளுக்குண்டான சுப நேரங்கள், மேலும் இன்றைய நாளுக்குண்டான ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்பு ஒன்றையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது அப்படின்னா, இன்றைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இரவு பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை. இன்றைய கரணம் சகுனி கரணம் காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் வியதிபாத நாமயோகம் மாலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், தனுர் ராசியில் சுக்கிர பகவான், மகர ராசியில் நான்கு கிரகங்கள் செவ்வாய், புதன், சந்திரன், சூரியன், செவ்வாய் உச்சமாக. கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. இன்றைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு உங்களுடைய திறமை வெளிப்படுத்தக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் என்று தொழில் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அந்த வேகம் உங்களுக்கு நல்லதொரு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. தொழிலில் எந்த விதமான புது மாற்றங்களும் செய்யாமல், எந்த விதமான சரணமும் இல்லாமல் ஆல்ரெடி செய்துட்டு இருக்கிற வேலையை கரெக்டாக பர்ஃபெக்டாக கொஞ்சம் வேகமாக செய்தீங்கன்னாவே போதும், இன்றைக்கி நல்லபடியான வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு உங்களுடைய முயற்சி எவ்வளவு உங்கள் வாழ்வில் முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை இன்றைய நாள் நீங்கள் உணர்வீர்கள். சகோதர வழி ஆதரவு கிடைக்கும், கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன அலைச்சலும் அழுத்தங்களும் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளித்து உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தையும் உங்களுக்கு உண்டான கௌரவத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இருக்கும். உங்களுடைய முயற்சியால் பதவிகளும் கிடைப்பதற்குண்டான சூழல்களை சொல்கிறது. நல்ல நாள் இன்றைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா மீன ராசி, சாரி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம்.
ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் எந்த விஷயத்தில் அப்படின்னா உங்களுடைய பேச்சில். அதாவது அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத கேட்டு அதை உள்வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிப்ளை பண்ணுங்கள். பத்து வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ரெண்டு வார்த்தை மட்டும் பேசுங்க, போதுமானது. அப்படி இல்லை நான் அப்படி தான் பேசுவேன், அவங்க சொல்கிறத கேட்க மாட்டேன் அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தமும் தனிமையும் விரக்தியும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதுவும் சுற்றமும் நட்பும் இவர்களாலேயே உங்களுக்கு அந்த தொந்தரவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கவனம். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு சூழல், இது ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்த கடகராசி. கடகராசி வியாபாரத்தில் உங்களுடைய வித்தைகளை காட்டக்கூடிய அற்புதமான நாள். நட்பு வட்டம் விரிவடையும். சமுதாயத்தில் உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்கிறது. பயணத்தால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. பயணத்தை நீங்களாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதில் அதிக முக்கியத்துவம் காட்டக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா சிம்மராசி. சிம்மராசிக்கு வேலையில் எதிர்பாராத அலைச்சல்களும் செலவுகளும் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. அந்த அலைச்சல் செலவுகள் எல்லாமே கூட ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பெண்ணால் வரக்கூடிய ஒரு அமைப்பு. இல்லைன்னா நீங்கள் நீங்கள் சுயதொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் இந்த அலைச்சலுக்கு காரணமாக இருக்கலாம். அவங்க செய்த ஏதாவது ஒரு தவறு நம்மளுக்கு அந்த அலைச்சலை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்குது. ஆனால் எதிர்ப்புகளை போராடி ஜெயிக்கக்கூடிய எல்லா விதமான சூழலும் உண்டு. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா எண்ணமும் செயலும் திட்டமும் திட்டமும் சிந்தனையும் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதை அப்படியே பக்காவாக செய்து காட்டிடுவீங்க, நல்ல லாபத்தோட. அதுதான் முக்கியம். இங்கே பிளான் பண்ணுறதை செய்கிறத காட்டணும், அது உங்களுக்கு சாதகமாக லாபமாக முடிகிறது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும், மன நிம்மதியை மன நிறைவை கொடுக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் மன நிம்மதியும் மன நிறைவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இருக்கிறது. ரொம்ப துரிதமாக செயல்படுவீங்க, திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த திட்டம் துரிதமாக இருக்கும். இன்று இன்றைய நாள் மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பிங்க் நிறம், பிங்க்லேயே ரொம்ப லைட்டிஷாக இருக்கும் அந்த கலர், ஐவரின்னு சொல்லுவாங்களா அது என்னன்னு தெரியல எனக்கு. Pink, light pink. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இன்னைக்கு ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைக்கு வெள்ளிக்கிழமை இன்றைக்கே பதிவு பண்ணுறோம் இல்லையா, அதனால் நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் எட்டு மணிலேருந்து எட்டு முப்பதுக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு உப்பும் மஞ்சள் கிழங்கு, முடிஞ்சால் பால், உப்பு மஞ்சள் கிழங்கு பால், முடிஞ்ச குறுமிளகு, குறுமிளகு சரிங்களா, உப்பு மஞ்சள் கிழங்கு பால் குறுமிளகு, இந்த நாலு ஐட்டம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. கூடவே ஒரு வாசனை திரவியம், மல்லிகைப்பூ வாங்கினாலும் சரி, ஜவ்வாது பொடி வாங்கினாலும் சரி, எதுனாலும் சரி, ஒரு வாசனை திரவியம் நேச்சுரலாக இருக்கிறது சரிங்களா. இந்த அஞ்சு பொருட்களை நாளைக்கு அந்த எட்டு மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளே வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. வீட்டில் வச்சு எனக்கு தனம் சேரணும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கணும், கையில் காசு பணம் புழ புழக்கம் அதிகமாகணும், பேங்க்கில் சேவிங்ஸ் அதிகமாகணும், நகை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பொருளாதார ரீதியான வேண்டுதலோட இந்த விஷயத்தை செய்துட்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மகாலட்சுமி ஃபோட்டோ வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். மகாலட்சுமிக்கு இதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அது அங்கேயே இருக்கட்டும். ஒரு வாரம் நெக்ஸ்ட்டு ஃப்ரைடே வரும்போது இதே மாதிரி புதுசாக ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். பயன்படுத்திட்டு வாங்க. அடுத்ததான் துளாராசி. துளாராசிக்கு இன்னைக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தேவையான சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், தேவையான சில விஷயங்களை பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சூழல், உங்களுக்கு தேவைப்பட்ட பொருட்களை வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு சூழல். நீங்கள் என்ன தான் நல்லதாகவே நடந்தாலும் நல்லாவே செயல்பட்டாலும் உங்களுடைய நடத்தையில் சின்ன குறைகள் இருக்கிற மாதிரி அக்கம் பக்கத்தினரோ பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. தாயாரின் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. தாயாரினுடைய உடல்நிலை மேலோங்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு என்னென்னவெல்லாம் செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம், என்னென்ன விஷயங்களை செய்யும்போது அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம போகலாம் அப்படிங்கிறத தீர்க்கமாக முடிவு பண்ணி வளர்ச்சிக்கு தேவையான அற்புதமான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய நாள் இன்றைக்கு. ரொம்ப துணிவுடன், ரொம்ப துணிச்சலாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக செயல்படக்கூடிய ஒரு சூழல். அதே போல் இந்த இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாகவும் இருக்க போகிறீங்க.
அழகை மேலும் அழகுபடுத்தணுங்கிற விருப்பமும் இருக்கும். அது உங்களுடைய உடம்பு, உங்களுடைய முகம், உங்களுடைய தலைமுடியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, உங்களுடைய வீடாக இருந்தாலும் சரி, அழகை மீண்டும் அழகுபடுத்தணுங்கிற எண்ணம் வந்துடும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. கோபம், ஈகோ, ஆக்ரோஷம் இதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடாது. அதை வெளிப்படுத்துறதுனால உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள மன நிம்மதி கெட்டு போயிடும். ஒரு நல்ல விதமான அந்யூன்யம் இருக்காது. பொருளாதாரம் பொருளாதாரம் நல்லா இருக்கும், காசு பணம் சம்பாரிச்சுவீங்க. ஆனால் ம வீட்டுக்குள்ளே நிம்மதி இருக்காது. கவனமாக இருங்க. வார்த்தைகளில் கவனம் வேணும். மேலும் இந்த பாதிப்புலேருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு மன மகிழ்ச்சியான சம்பவங்கள் இனிதே நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தொழில் ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆயிரும். தொழிலில் அடுத்த கட்ட முன்னேற்றம் ஏற்படுவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. குழந்தைகள் உங்கள் மீது அதிக பாசத்தை செலுத்துவது போல ஒரு சூழல் இன்றைய நாள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, வேலையில் இவ்வளவு தான் அலைச்சல்னு சொல்ல முடியாது. எல்லா விதமான அலைச்சலையும் பார்த்துருவீங்க. ஆல்ரெடி ஜென்மச்சனி போயிட்டு இருக்குது. கூடவே இந்த அமைப்புகளும் கோச்சார அமைப்புகளும் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். எதுக்குடா அந்த வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு மூடி வச்சு போட்டு வேறு ஏதாவது பண்ணலாமா, இல்லை சும்மாவாவது வீட்டில் இருக்கலாம், அந்த டென்ஷனோட இந்த ப்ரெஷரோடு இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்றைய நாள் வரக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். பெண்கள் மூலமாக மருத்துவ செலவுகளும் அலைச்சலும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தாய் வழி மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான சூழலும் சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமான நாள். ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். மனசிற்கு பிடிச்ச சில விஷயங்களை எந்த வித பாரபட்சமும் பார்க்காம செய்வீங்க. செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு லாபத்தையும் வெற்றியும் தரும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே ரொம்ப ரொம்ப தெளிவாக பக்காவாக நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். மேலதிகாரிகள் மூலமாகவும் பாலிய நண்பர்கள் மூலமாகவும் வயது மூத்த நபர்களின் மூலமாகவும் உதவிகளும் மனமகிழ்ச்சியும் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழல்கள் சொல்கிறது. தாயார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இன்றைய நாளை தூங்குங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு அல்லது தாயார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, போதுமானது. அதுவே போதுமானது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எயிட். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.